அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். கணவன் பொன்மொழிகள். ஒரு மனிதனின் நல்லதும் கெட்டதும் அவன் மனைவிதான். உன்னை அடக்கியாள பழகு, பிறகு உன் மனைவியை சுலபமாக அடக்கிவிடலாம். ஒருவனின் தாய் அவன் மனைவிக்கு பேய். பெண்ணின் வாழ்வு என்பது கணவனின் அன்பே. கணவர்களை அடக்கி ஆள முடியாது. சுடுதண்ணீர் போட்டு காய வைத்தாலும் மிருதுவாக மாட்டார்கள். மனைவி தனக்காக வாழ்பவள் என்று எண்ணிக்கொண்டு அவளுக்காக வாழும் மனித பிறவியே கணவன். கணவனுக்கு குணத்திற்கு முன்னால் அறிவு தேவை, மனைவிக்கு அறிவுக்கு முன்னால் குணம் தேவை. நீ உன் மனைவியை நேசித்தால் அவள் உறவினரையும் நேசிக்க வேண்டும். மனிதன் தன் மனைவியை தவிர மற்ற எதை பற்றி மற்றவர் பேசினாலும் பொறுத்து கொண்டிருப்பான். படித்ததில் பிடித்தது.